நீ எதுக்கு அவங்கிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வாங்குன ஹரிஷ் நீ ஏன் இப்படி பேசுற கிஃப்ட் தந்தது வேற யாரும் இல்லல நம்மளோட பிரதீப் தான் நம்மளோட பிரதீபா ஆபீஸ்ல கூட வேலை செய்றவன் இவ்ளோ பெரிய கிஃப்ட் தரானா அவன் யாரு ஹரிஷ் இவ்ளோ சீப்பா பேசாத பிரதீப் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் உனக்கு தெரியும்ல பிரதீப் மாதிரி இருக்கறவங்க என்ன உனக்கு தெரியாதா என்ன இல்ல தெரியாத மாதிரி நடிக்கறியா இப்படி உபதேசம் பண்றதுக்கு முன்னாடி அவன் தந்தது போல ஒரு காஸ்ட்லியான கிப்ட் நீ ஒரு தடவை காமி இல்ல ஒரு மாதிரி முடியாது நம்ம சந்தனா மேடம் ஏன் இப்படி ஒரு லோக்கல் ஆல கல்யாணம் பண்ணிருக்காங்க அவன் வண்டியும் இருந்தோ அதிக விலைக்கு வாங்கின வண்டின்னு பார்த்தாலே தெரியுது கூட மாதிரி மாறிட்ட இரண்டு வருடங்களுக்கு முன்பு முதன்முறையாக சந்தனாவை பார்த்த உடனேயே அவன் தினமும் செய்யும் இடமான பீச்சின் பக்கத்தில் உள்ள இந்த கேபேவில் அவளை ரசித்துக் கொண்டிருந்தான் யாரிடமும் ஏற்படாத ஒரு ஈர்ப்பு ஹரிஷிற்கு சந்தனாவின் மேல் ஏற்பட்டது அதன் பிறகு ஒரு நாள் ஹரிஷ் அதே பீச்சில் ஜாக்கிங் போகும்போது சந்தனாவை பார்த்து சிரித்தான் முதல் தடவை ஹரிஷ் அவளை பார்த்து சிரிக்கும் பொழுது அவள் ஏதும் ரியாக்ட் செய்யவில்லை ஆனாலும் ஹரிஷ் தினமும் அவளை பார்த்து சிரித்துக் கொண்டே இருந்தான் ஒரு நாள் சந்தனாவும் சிரித்தாள் அவள் சிரித்தது அவர்களுக்கு நல்ல தொடக்கமாய் அமைந்தது அவர்கள் பேச பேச வார்த்தையை போதாது போல் தோன்றியது பின் இருவரும் சந்தித்து பேசுவதற்காகவே காரணங்களை தேடிக்கொண்டனர் ஒரு காதலர் தினத்தில் ஹரிஷ் தன்னுடைய இதயத்தை திறந்து தன்னுடைய காதலை சந்தனாவிடம் வெளிப்படுத்தினான் சந்தனாவும் அதனை ஏற்றுக்கொண்டாள் தங்களுடைய நண்பர்களுக்கு முன்னால் அவர்கள் ஒன்று சேர முடிவெடுத்தனர் அதுவரையில் ஹரீஷ் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் சந்தனாவிடம் எதுவுமே கூறியதில்லை அவளும் கேட்டதில்லை ஆனால் அதனை பற்றி சொல்லாதது ஹரிஷின் மனதை உறுத்தி கொண்டிருந்தது சென்னையில் இருக்கும் ஒரு மிக முக்கிய பணக்கார குடும்பமான ராஜேஸ்வரனின் இரண்டாவது மகன்தான் ஹரீஷ் இதை சந்தனாவிடம் சொல்ல பயந்தான் ஹரேஷ் ஹரிஷின் குடும்பத்தில் சந்தனாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது ஹரிஷிற்கு நன்றாகவே தெரியும் அதனால் ஹரிஷ் ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்து கொண்டான் ஒரு நிமிஷம் இப்ப வரேன் ஹலோ ஓ சொந்த இஷ்டப்படி நீ செய்யற இந்த விஷயத்தோட பலனை நீ தான் அனுபவிக்க வேண்டி வரும் நான் முன்னாடியே சொன்ன உன்னோட சம்பாத்தியம் முழுசையும் என்கிட்ட கேட்காம நீ ஸ்டாக் மார்க்கெட்ல போய் இன்வெஸ்ட் பண்ண உன் இஷ்டம் போல செஞ்ச பலனை என்னன்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா நீ ஒரு யூகே கம்பெனி ஷேர் வாங்கின அந்த கம்பெனியை மூடிட்டாங்க சொந்தமா ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியாத ஒரு தரித்திரம் தான் நீ இந்த குடும்பத்துல இனி நீ ஒரு அங்கம் இல்லை உனக்கும் வேற யாருக்கும் சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த பொண்ணுக்கும் இனி இந்த வீட்டில் இடம் இல்லை ஹரிஷ் என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் சந்தனா வற்புறுத்த இருவரும் வேறு வழியின்றி சந்தனாவின் வீட்டிற்கு சென்றனர் சந்தனாவின் தந்தை சம்மதம் தெரிவித்தாலும் அவளுடைய அம்மா திலகவதி அவர்களை எதிரியை போல முறைத்துக் கொண்டிருந்தாள் அம்மா இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு சொந்த காசுல சாப்பாடு கூட போட முடியாத ஒரு நீ ஹரிஷ் வேலைக்காக எவ்வளவு அடைந்தாலும் அவனுக்கு எதுவும் அமையவில்லை இறுதியாக வேறு வழியின்றி சந்தனாவின் வீட்டில் வேலைக்காரனாக மாறினான் ஒரு பிரயோஜனம் இருக்கிறது ஹரீஷ் வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருக்க இதற்கிடையில் சந்தனாவிற்கு ஒரு நிறுவனத்தில் சிஓ வேலை கிடைத்தது இதனால் அவளின் அம்மா திலகவதியின் நடத்தை மேலும் கொடூரமானது இத انا ஹரிஷனோட க்ளீனிங் சும்மா தென்ன மட்டும் போதாது அதுக்கேத்த வேலையை செய்யணும் நான் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன் ஓ பாப்ப நான் போய் சொல்றேனா ஐயோ அப்படி இல்ல ஏன் தப்புதான் நான் மறுபடியும் கிளீன் பண்றேன் ம் மேகாபா பண்ண அடுத்த துணியை துவைக்கணும் ஆ ஆ ஐயோ அத்தை அது வந்து நான் காலையிலேயே சத்னாவோட துணியை முடிச்ச துவைச்சிட்டனே அவளோட துணியല്ല நான் என்னோட துணியை துவைக்க சொன்னேன் துணியை நான் அந்த தள்ளில வச்சிருக்கேன் எல்லாம் வேலை அதிகமான துணி எதையும் வாஷிங் மிஷின்ல வாஷ் பண்ணிடாதே கேக்குதா ஹரிஷ் இந்த அவமானங்களை எல்லாம் சந்தனாவிற்காக மட்டுமே பொறுத்து கொண்டா ஆனால் சந்தனாவின் அம்மா திலகவதி வீட்டு வேலை சொல்லி கொடுமை செய்யும் போது ஹரிஷிற்கு கோபம் வந்தது இருந்தாலும் மௌனமாய் அதை கட்டுப்படுத்திக் கொண்டா ஒரு நாள் ஆபீஸ் டென்ஷனுடன் வந்த சந்தனா தன் தோழி தஷினியுடன் சோர்வாக வந்து வீட்டில் அமர்ந்தாள் அவளை சமாதானம் செய்ய ஹரிஷ் சூடாக காபி போட்டு எடுத்து சென்றான் எனக்கு இப்ப ஒண்ணு வேணா ஹரிஷ் கொஞ்ச நேரம் தனியா விட ஏழு கோடி ரூபாய் கடன் பொறுப்பு கம்பெனிக்கு இருக்கு அதை சமாளிக்கணும்னா நாலு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் செய்ய யாராவது உடனே வரணும் ஆனால் யார் வருவா சந்தனா எனக்கு தெரியல தர்ஷினி எனக்கு ஒன்றும் வேலையும் போனா நான் என்ன செய்வேன் பிரதீபா விசாரிச்சா நடக்கும்னு எனக்கு தோணுது அவனுக்கு முன்னாடியில இருந்து உன் மேல ஒரு சாஃப்டர் ஒன்றில் அவன் உன்னு ப்ரப்போஸ் பண்ணும்போது நீயும் அரிஷன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க இருந்தாலும் கல்யாணம் நடந்த நீ கஷ்டப்படுறத பார்த்தப்போ அவன் உனக்கு வேலையை சரி பண்ணி தந்தான் எதுக்கும் ஒரு தடவை அவங்க கிட்ட உதவி கேட்கலாம் பேசி பார்த்துட்டேன் பிரதீப் எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்றான் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு பயம் பிரதீப் அவளுக்கு உதவி செஞ்சா நான் சந்தனாவோட ஹஸ்பண்ட் சொல்லிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல ஏற்கனவே பிரதீப் சந்தனாவை தப்பான கண்ணோட்டத்தில் தான் பாக்குறான் சந்தனாவோட இந்த பிரச்சனையை தீர்க்க நான் யார் கால பிடிக்க வேணும்னாலும் ரெடியா இருக்கேன் என்று யோசித்த ஹரிஷ் சந்தனாவிடம் பேசினான் சந்தனா நாலு கோடி தானோ பிரச்சனை அதை விடு நான் பாத்துக்கிறேன் ஹரிஷ் நாலு ரூபாய் விஷயம் இல்லை நாங்க பேசினது நாலு கோடியோட விஷயம் பேசினது என்ன சந்தனா இப்படி ஒரு கோமாளி கல்யாணம் பண்ணிருக்க தயவு செஞ்சு காமெடி பண்றத நிறுத்த ஹரிஷ் எத்தனை பிரச்சனைய தாங்குறதா இருக்கு ரொம்ப டயர்டா இருக்கு கொஞ்சம் போய் தொலைங்க ஏண்டி சந்தனா அந்த கழுதியை டைவர்ஸ் செய்யணும் நானும் உன் எத்தனை தடவை சொன்னோம் எத்தனை நாளைக்கு தான் இந்த பாரத்தை சுமப்ப கழுதியா இதெல்லாம் சரி செய்ய ஒரு நாள் கண்டிப்பா வரும் அந்த நாள் நீ என்ன பாப்ப தர்ஷினி ஹரிஷ் யாருன்னு பாப்ப ஹரிஷ்கு என்னதான் ஆச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் ரொம்ப ஹாப்பியா தான் இருந்தான் ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு வேலைக்கு போகாம சமையல் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது தான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஏன் ஹஸ்பண்ட் இப்படி இருக்கிறதை என்னால பொறுத்துக்கவே முடியல ஹரிஷ்க்கு ஏன் இது புரியவே மாட்டேங்குது தர்ஷினி சொல்றது கரெக்டு தான் ஹரிஷ் இப்போ வெறும் கோமாளியா தான் இருக்கான் ஹரிஷ் ஏ என்ன சந்தனா ஏன் கார் ஃபால்ட் ஆயிடுச்சு என்ன வந்து பைக்ல டிராப் பண்றியா எதிர்பாராத விதமாக சந்தனா சொல்லியதை கேட்டதும் ஹரிஷ்க்கு ஒன்றும் புரியவில்லை

பல நாட்கள் கழித்து சந்தனா ஹரிஷுடன் பைக்கில் ஏறிச் சென்றாள் அவள் இன்னும் தன்னை மனதில் வைத்திருக்கிறாள் என எண்ணியபடி ஹரிஷ் புன்னகைத்தான் ஹரிஷ் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததே இல்லை ஆனால் அந்த மகிழ்ச்சியெல்லாம் அலுவலகம் செல்லும் வரை மட்டுமே நீடித்தது ஹரிஷ் சந்தனாவை பைக்கில் இறக்கிவிட்ட அதே நேரத்தில் சரியாக பிரதீப்பும் அந்த இடத்திற்கு சரி ஹரிஷ் தான் பிரதீப் செய்தது ஹரிஷுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது இந்த மாதிரி தேர்ட் கிளாஸ் வண்டியில ஒரு கம்பெனியோட சிபிஸ்க்கு வருது ரொம்ப தப்பு கார் வர்க்ஷாப்ல இருக்கு லேட் ஆயிடுமே நெக்ஸ்ட் டைம் ஜஸ்ட் கிவ் மீ எ கால் ஹெல்ப் பிக் ஓகே பை தி வே ஐ ஹேவ் समथिंग ஃபார் யூ என்று சொன்ன பிரதீப் அவனுடைய சொகுசு காரை நோக்கி நடந்தான் என்ன நடக்கிறது என்று புரியாமல் ஹரிஷ் பார்த்துக் கொண்டிருக்க பிரதீப் காரில் இருந்து ஒரு காஸ்ட்லியான நகை பெட்டியை தூக்கி வந்தான் பெட்டியில் உள்ளே ஒரு விலை உயர்ந்த வைர நெக்லஸ் இருந்தது அதை பிரதீப் சந்தனாவிற்கு கொடுத்தான் திஸ் இஸ் ஃபார்மே வேறு யாருக்கு ஆ யோசியார் டெட் யூ லைக் ஹை லவ் இட் தேங்க் யூ ஸோ மச் ஏவு காஸ்ட்லியே என கிஃப்ட்டு எனக்கு யாருமே கொடுத்ததில்லை நான் இருக்கும்போது மத்தவங்ககிட்ட என் கிஃப்ட்டு எதிர்பார்க்குற சந்தோனா எனிவே வீல் கட்ச் அப் லேட்டோ ஆப் சம் ஒர்க் டு டூ ஹரிஷன் திரும்ப போய் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணுல்ல ஓ சாரி அடுப்படி வேலை இருக்குதுல்ல நேரத்தோட போனதான சோறு குழம்புலாம் செய்ய முடியும் சமையல் தானே பை பிரதீப் தன்னை அவமானப்படுத்தியதை உணர்ந்த ஹரீஷ் சந்தனாவின் முகத்தை பார்த்தான் நிலைமை கை மீறிப் போய்க்கொண்டிருப்பதை புரிந்து கொண்டான் ஹரீஷ் சந்தனாவும் கை மறி உணர்ந்தாள் இப்படி சீப்பா பேசாத பிரதீப் என்னோட பெஸ்ட் அப்புறம் சந்தனாவிட்ட சவால் அவனுடைய மனதை குழப்பமடைய செய்ய நிதானத்தை இழந்தான் ஹரிஷ் மீண்டும் சந்தனாவை அழைக்க அவள் போனை எடுக்கவில்லை ஹரிஷ்க்கு என்ன பிரச்சனை பிரதீப் கொடுத்த ஒரு கிஃப்டுக்கு இவ்வளவு ஈகோ காட்ட வேண்டிய அவசியமே இல்லையே ஆபீஸ்ல இப்ப இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாகணும்னா பிரதீப் தான் ஒரு இன்வெஸ்டர் கொண்டு வரணும் அவனே மனசு வந்து சந்தோஷமா நடந்துக்கும் போது இந்த ஹரிஷ் எல்லாத்தையும் கெடுத்துருவான் போல இருக்க கோபமாக உள்ளே வந்த தர்ஷினி சந்தனாவை கண்டித்து பேசினார் அந்த ஜோக்கரை கூப்பிட்டு ஆபீஸ்க்கு வராதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது உனக்கு இது வேணும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஆபீஸ் முழுக்க உன் புருஷன் உன்கிட்ட பேசின வீடியோ தான் ஹாட் டாபிக் இந்த வீடியோவை மட்டும் பிரதீப் பார்த்துட்டானா அதுக்கப்புறம் நீ அவங்க கிட்ட போய் இன்வெஸ்டர் விஷயமா பேசவே முடியாது இப்ப என்ன பண்றது தர்ஷினி என் தலையே வெடிச்சிடும் போல இருக்க ஒன்னும் பண்ண முடியாது ஹரிஷ் வந்து பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இப்பவே அது மட்டும் தான் வழி ஹரிஷ் கிட்ட கால் பண்ணி சொன்னா அவன் கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டான் அப்ப ஹரிஷ் கிட்ட போன்ல பேச வேணாம் நேர்ல போய் சொல்லலாம் அவன் எங்க போயிருக்கான் காலேஜ் ரீயூனியன் வெயிட் பண்ண வேணாம் என் கார்லயே போயிடலாம் சந்தனாவும் தர்ஷினியும் உடனடியாக ஹரிஷ் இருக்கும் இடத்திற்கு கிளம்பினார் பழைய நண்பர்களை பார்க்கும் ஆசையோடு மீண்டும் பழைய ஹரிஷாக மாற வேண்டும் என்கிற உற்சாகத்தோடு ஹோட்டலுக்கு வந்தான் ஹரிஷ் அப்போது ஒரு சொகுசுக்காரில் அவனுடைய பழைய நண்பன் நவீன் வந்து இறங்கினான் அவனை பார்த்ததும் அவனிடம் பேசுவதற்கு ஓடினான் ஹரிஷ் டே டேய் நில்ரா டேய் நில்ரா உளவுதான் வந்து நவீன் என்ன ஞாபகம் இருக்கா ஹரிஷ் தான் ஹரிஷ் என்னடா வாங்கிஷத்துக்கு மேல கை வைக்கிறேன் ட்ரெஸ் அசிங்கப்படுத்திக்கிட்டேன் இதோட விலை என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்டாவே இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போதும் வந்துட்டான் நவீன் நடந்து கொண்ட விதம் ஹரிஷுக்கு அவமானத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது நவீன் தன் பழைய நண்பர்களை பார்த்தபடி உள்ளே நுழைந்தான் டோனி ஹே சிது

சாப்பாடு வாங்க வரதா இருந்தா பின்னாடி வழியா வரணும்னு சொல்லியிருந்தேன்ல பின்ன கெஸ்ட் இருக்கும்போது போது என்ன அர்த்தம் நே இவன் நம்ம கூட படிச்சவன் சொன்னாண்டா ஹரிஷன் பேரு உனக்கு ஞாபகம் இல்ல அப்படியா எங்கயோ மாதிரி தான் இருக்கு ஆனா கரெக்டா ஞாபகத்துக்கு வரல வந்திருக்கிற கோலத்தை பார்த்ததும் ஏதோ வேலை செய்ய தான் வந்திருக்கான்னு நினைச்சேன் இங்க இருந்து முதல்ல கிளம்பு யாருக்கு நிலையோ படமோ உரமோ போய் உட்காரு அப்புறம் நான் பேசினா மாதிரியே மத்தவங்களும் பேசுவாங்க அவர்கள் பேசியதை கேட்ட ஹரிஷுக்கு பூமியை பிளந்து மண்ணுக்குள் போவது போல இருந்தது இதற்கு மேல் அங்கே நிற்பது அவனுக்கு சரியாக படவில்லை திரும்பி போவதற்காக பைக் நோக்கி சென்றவனின் முன்னே வந்து நின்றது ஒரு கார் அந்த காரில் இருந்து இறங்கினால் அஞ்சலி காலேஜ் படிக்கும் பொழுது ஜூனியர் முதல் சீனியர் வரை எல்லோருக்கும் அவள் மீது பெரிய ஏற்பு இருந்தது எத்தனையோ பேர் அவளை மடக்க முயற்சித்தும் யாரையும் கூட பார்க்கவில்லை அவள் ஆனால் அவளிடம் நெருங்கிய நண்பனாக இருந்தது ஹரிஷ் மட்டும்தான் அஞ்சலி எப்பொழுதும் ஹரிஷை விட்டு கொடுத்ததே இல்ல யார் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்றாலும் அஞ்சலிக்கு தன்னை அடையாளம் தெரியும் என்று பார்ப்பதற்கு முன்னரே நவீன் அவளிடம் அசடு பேசியபடி அவளை தன் பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டான் ஒருவேளை நவீனை மீறி ஹரீஷ் அஞ்சலியிடம் பேச போகும் பொழுது நவீன் தன்னை அவமானப்படுத்தினால் அஞ்சலி அதை பார்த்து கோபப்படுவாள் அங்கே பிரச்சனையாக என்று ஹரீஷ் அமைதியாக இருந்தான் காலேஜ்ல பார்த்த அழகு குறையவே இல்லை நீயும் கொஞ்சம் கூட மாறல நவீன் அப்படி மாறணும்னு அவசியம் இல்ல அஞ்சலி இப்ப என்ன பண்ற யூகே வேலையா போன மாசம் அங்க இருந்து வந்தேன் இங்க எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கிடைச்சிருக்கு அது கிடைச்சிட்டா இனிமே யூகே போக மாட்டேன் என்ன ஆஃபர் அது மீடியால ஜாயின் பண்ண போறேன் அந்த மீடியா இல்லையா

ராஜேஸ்வர் மீடியால ஜாயின் பண்ண போறியா உனக்கு எது வேணும்னாலும் எங்கிட்ட சொல்லு எக்ஸ்கியூஸ் மீ ஹோ யூ அப்ப உனக்கும் தெரியாதா உன்னை இங்க யாருக்கு தாண்டா தெரியும் இது ஹரிஷ் நம்ம கூட காலேஜ்ல படிச்ச இல்ல காலேஜ்ல படிச்சதா சொல்லிட்டு இருக்கற ஹரிஷ் யாரா இருந்தா என்ன இப்படி வந்து வழிஞ்சிட்டு பேசறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெர்மிஷன் கேட்கணும்னு கூட வா தோணாது என்ன ஒரு பேட்ஸ்மேன் வருதா ஓ செருப்புல இருந்து தான் வருது ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ

நிராகரிப்பதை நினைத்து மனம் நோந்து அங்கிருந்து கிளம்பினான் ஹரீஷ் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் தலை குனிந்து நடந்து சென்று கொண்டிருந்தான் ஹரீஷ் மொத்த கூட்டமும் அவனை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்க அவனுடைய செல்போனும் சிரித்தது அவரிடம் பேசிய முக்கியமான குரல் சொன்ன வார்த்தை இழந்த அத்தனை நம்பிக்கையும் ஹரிஷுக்கு கொடுத்தது தான் கேட்டது உண்மைதானா என்று யோசித்து இன்ப அதிர்ச்சியில் நின்றான் ஹரீஷ் அப்போது உள்ளே வந்து நின்றது அந்த சுகசுக்கார் போனில் பேசிக் கொண்டிருந்த ஹரீஷ் கூட்டத்தினரிடம் திரும்பி ஒரு நிமிஷம் என்னடா என்ன சொன்ன என்னெல்லாம் யாரு யாருனியனுக்கு கூப்பிட்டதுன்னு கேட்டேன்ல அத்தனை பேர் திமிராக கால்மீர் கால் போட்டு உட்கார அவனை பார்த்து கேலியாக சிரித்தனர் அவனுடைய நண்பர்கள் செல்போனில் அவரிடம் பேசிக் கொண்டிருந்த குரல் அவருடைய தன்னம்பிக்கையை மலைப்போல மாற்றிக் கொண்டிருந்தது சரியாக சண்முக ராஜேஸ்வர் அந்த பாட்டின் உள்ளே நுழைந்து ஹரீஷ் முன்பு பவ்யமாக முட்டி போட்டு பேசினார் அவரை பார்த்து மற்றவர்கள் அதிசயித்து போனாலும் ஹரீஷ் அமைதியாக உட்கார்ந்திருந்தான் இருந்து ஹரிஷ் கதை மாறப் போகிறது ராஜேஸ்வர் சண்முக ராஜேஸ்வர் அவரு ஹரீஷ் இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு அவர்கிட்ட திமிரா உட்கார்ந்து பேசுற அளவுக்கு பெரிய ஆணா ஹரிஷ் அவர் சொன்னதை கேட்டு கடந்து நின்ற ஹரேஷ் தன்னை அவமானப்படுத்தியவர்களின் கண்களை உற்று நோக்கியபடி நடக்க ஆரம்பித்தான் ஒரு ராஜாவை போல தலை நிமிர்ந்து அத்தனை பேர் முன்னிலையிலும் கம்பீரமாக அந்த இடத்தை விட்டு தன்னுடைய சாம்ராஜ்யத்தை மீட்டெடுக்க நடந்தான் ஹரேஷ் எல்லாரும் வாங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுப்பான் சரியாக அந்த நேரத்தில் சந்தனா ஹரிஷை தேடி அங்கே வந்து நிற்க ஹரிஷ் வந்த தோரணையை பார்த்து மிரண்டு போனாள் அஞ்சலி பேசிக் கொண்டிருந்த புதிய சேர்மேன் யார் ஹரிஷ் யார் இத்தனை நாட்களாக ஹரிஷை தேடி வராமல் இருந்த சண்முக ராஜேஷ்வர் இப்பொழுது எதற்காக வந்திருக்கிறார் இதுவரை அவமானத்தை மட்டுமே சந்தித்திருந்த ஹரிஷுக்கு இனி நடக்க போகும் அடுத்த கட்ட பட்டாபிஷேகம் என்ன ஹரிஷை தரக்குறைவாக நினைத்த நவீன் அஞ்சலி கார்த்திக் என அத்தனை பேரும் இனி அவன் காலடியில் கிடக்க போகும் நாள் எது ஹரிஷுடைய உண்மையான அடையாளம் என்ன என்று சந்தனா தெரிந்து கொள்ளும் நாள் எப்பொழுது வரப்போகிறது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது